வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு கேள்வி கேட்டிருந்தார் என்னுடைய நண்பர். ராசி நட்சத்திரம் இதெல்லாம் ஓகே, கோச்சாரப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த எந்த ராசியில் உங்களுக்கு சந்திரன் இருக்கோ அதுதான் உங்களுடைய ராசி. எக்ஸாம்பிளுக்கு இப்போ என்னுடைய ராசி விருச் என்னுடைய ராசி விருச்சிக ராசின்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய சந்திரன் இருந்து இருக்கிற ராசி வந்து விருச்சிகம், அதனால நான் விருச்சிக ராசின்னு சொல்கிறேன். இப்படி ராசி இதுக்கு யூஸ் ஆகுது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி. கேட்ட நட்சத்திரம் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நமக்கு வந்து நம்மளுடைய தசாபுக்தி எப் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் கேட்ட நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரத்தினுடைய நாதன் வந்து புதன். எனக்கு ஆரம்பம் பிறந் பிறக்கும்போது புதன் தசை, ஓகேவா? இப்போது பராசர மகரிஷி வந்து இந்த தசாபுக்தி சிஸ்டம் நமக்கு கொடுத்துருக்கார். ஒரு மனிதனுக்கு நூற்றி இருபது வருடங்கள் ஆயுள் அப்படின்னு ஒரு ஒரு கால்குலேஷனில் எல்லா கிரகங்களும் ஒன்பது கிரகங்களை வித்தியாசமாக பிரித்து, ஓகேவா, இந்த நூற்றி இருபது வருஷங்களுக்கு அடக்கிட்டார், ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு சுக்கிர தசை இருபது வருஷம், அதுதான் இருக்கிறதுலையே அதிகமான வருஷம் நடக்கிற தசை சுக்கிர தசை. குரு தசை பதினாறு வருடங்கள், சனி தசை பத்தொம்போது வருடங்கள், கேது தசை ஏழே வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷம். ஸோ இந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தில் நமக்கு தசாபுக்திகள் ஸ்டார்ட் ஆகும். இப்போ நான் புதன் தசையில் மூணாவது பாதம்னு வச்சுக்கோங்களேன். புதன் தசை மொத்தம் பதினேழு வருஷம். நான் பிறக்க பிறந்தது மூணாவது பாதம்னா மிச்சம் இருக்கிற பீரியட் தான். அதனால தான் உங்கள் ஜாதகத்துலலாம் பார்த்தீங்கன்னா தசா இருப்பு அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட வருடம் போட்டிருப்பாங்க. அது எதை பேஸ் பண்ணினா நீங்கள் அந்த நட்சத்திரத்தில் எத்தனை எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கீங்களோ அத்தனை வருடம் மிச்சம் மீதி இருக்கும்னு அர்த்தம். ஸோ நட்சத்திரம் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா தசாபுக்தி கால்குலேஷனுக்காக யூஸ் ஆகுது. இதில் லக்னம் எதற்காக உபயோகப்படுகிறது? உங்களுடைய சொந்த ஜாதகப்படி தசாபுக்தி பலன் யூஸ் ஆகுன்றோம், கோச்சாரப்படி ராசி யூஸ் ஆகுன்றோம், கரெக்டா? இப்போ லக்னம் எதுக்கு ஒரு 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 கேள்வி கேட்டார் என்னுடைய நண்பர். அதற்கான விடை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது, ஓகேவா? நம்ம அடிக்கடி வந்து லக்னம் பேஸ் பண்ணி தான் பலனே சொல்ல முடியும், ஓகேவா? ஸோ லக்னம் எதற்காக? லக்னம் ஒரு நாள் ரெண்டு வருஷம் ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்ராக்சிமேட்டாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், சரியா? அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா ஒருத்தருடைய லக்னம் அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஹவுஸ் நம்பர், ஓகேவா, எந்த பாவக கணக்குப்படி. இப்போ நான் வந்து விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக லக்னத்தில் ஆரம்பித்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு நம்ம பாவ கணக்கு பண்ணுவோம். ஓகேவா? அதை பேஸ் பண்ணி தான் தசா எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் புதன் தசை எனக்கு ஆரம்பிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த புதன் தசை எல்லா லக்னக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாது. ஓகேவா? இப்போ ஒருத்தருக்கு சுக்கிர தசை நம்ம வந்து அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். சுக்கிர தசை ஒருத்தனுக்கு நடந்தால் செம்மையாக அவனுக்கு லக்கு செம்மையாக பிச்சுன்னு போவோம் அவனுக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது உண்மை கிடையாது. ஓகேவா? சுக்கிர தசை சில லக்னக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மகர லக்னம் கும்ப லக்னத்துக்கு யோகாதிபதி. ஓகேவா? சுக்கிர தசை சுக்கிரன் வந்து யோகாதிபதி. சுக்கிர தசை நல்லா அடிச்சு கொட்டும் அவங்களுக்கு. ஆனால் அதே மீன லக்னக்காரங்களுக்கும் தனுசு லக்னக்காரங்களுக்கும் ஆறு எட்டு அதிபதியாக வருவாங்க. சுக்கிர தசை போட்டு அடிச்சு துவம்சம் பண்ணி அவ்வளோதான், ஏன்டா இப்படி பிறந்தோன்ற அளவுக்கு சில பேருக்கு மோசமாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு லக்னங்களுக்கும் யோகர் யாரு, ஒன்றாம் பாவகம் லா லக்னாதிபதி யாரு, லக்னாதிபதி தசை எப்படி நடக்கும், யோகாதிபதி தசை நட எப்படி நடக்கும், அவயோகர்கள் தசை எப்படி நடக்கும், இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் லக்னம் யூஸ் ஆகும். ஓகேவா? நாங்கள் எடுத்த எடுப்புலேயே ஒருத்தருக்கு இப்போ ஜாதகம் பார்க்குறோன்னா அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்த உடனேயே ஓ சிம்ம லக்னமா, லக்னாதிபதி சூரியன், அப்படி தான் கால்குலேட் பண்ண முடியும் தசையை. இப்போ சிம்ம லக்னக்காரங்களுக்கு சூரிய தசை நல்லா இருக்கும். ஏன்னா லக்ன லக்னாதிபதி லக்னாதிபதி கொடுக்குறவர். ஓகேவா? அந்த ஜாதகத்துக்கு ஒரு யோகர். ஓகேவா? அதை வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கு தான் லக்னம் இம்பார்ட்டன்ட் சொல்லுவோம். சரியா? லக்னத்தை பேஸ் பண்ணி தான் எத்தனாவது பாவாதிபதி இந்த தசையை நடத்துறார் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு தான் இந்த லக்னம் யூஸ் ஆகும். இந்த லக்னம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஜென்ரலாக உங்களுடைய நட்சத்திரத்தை பற்றி ல வச்சு லைனாக என்னென்ன தசை நடக்குதுன்னு சொல்லிடலாம். ஓகேவா? இப்போ ஸ்டார்டிங் ஃப்ரம் அஸ்வினி, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எத்தனாவது பாதத்தில் பிறக்கிறாங்களோ அத்தனாவது கேது தசை. அஸ்வினியில் ஸ்டார்ட் பண்ணும்போது கேது தசை எத்தனை வருஷம் மிச்சம் இருக்கோ லைனாக சொல்லலாம். கேது தசைக்கு அப்புறம் சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, அப்படியே லைனாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் அந்த அந்த தசைகள்லாம் எப்படி இருக்கும், எப்படி வேலை செய்யும், அது லக்னத்தை பொறுத்து தான். சரியா? அது இல்லை நமக்கு வந்து பலனே சொல்ல முடியாது. தசைகளை மட்டும் சொல்லிட்டு போகலாம். அந்த தசை எப்படி இருக்கும்னு பார்த்தா லக்னம் இல்லைன்னா நம்மளால சொல்லவே முடியாது. அதனால தான் ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் அந்த நாளில் பிறந்திருக்கீங்கன்னா முக்காவாசி டைம் பார்த்து ஹோல் டே அந்த நட்சத்திரம் தான் இருக்கும். அடுத்த நாள் தான் அந்த நட்சத்திரம் மாறும்.
அப்போ உங்களுக்கு டைம் தெரியலன்னா நீங்கள் என்ன லக்னம்ன்றது தெரியாது. என்ன லக்னம் தெரியலன்னா பலனை சொல்ல ரொம்ப சொல்றது ரொம்ப கஷ்டம். ஓகேவா? ஒருத்தருடைய ஜாதகத்தை வந்து அதாவது தேதியை மட்டும் வச்சு டைம் இல்லாமல் கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகேவா? அதை எப்படி கணிக்கிறதுன்னா, ஒருத்தருக்கு வந்து டைம் தெரியல, டேட் மட்டும் தெரியும், ஈவினிங்கில் பிறந்தாங்கன்னா காலையில் பிறந்தாங்கன்னா எதுவுமே தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி அந்த கணிக்கிறதுன்னா அவங்களுடைய லைஃப் இவெண்ட்ஸை, ஓகேவா, லைஃப் இவெண்ட்ஸை கால்குலேட் பேஸ் பண்ணி நம்ம எந்த லக்னமாக இருக்கும்னு கணிக்கலாம். ஓகேவா? ஒருத்தருக்கு வந்து சின்ன வயசுல அப்பா கூட இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ ஜாதகத்தில் சூரியன் வந்து மோசமாக எட்டில் மறைஞ்சு நீச்சமாகி அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அப்படி இருக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி லக்னம் என்னவா இருக்கலாம் அப்படின்னு கணிக்கலாம். அது ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு மட்டும் பண்ண முடியாது. எந்த நேரத்தில் கல்யாணம் ஆச்சு, எந்த நேரத்தில் குழந்தை பிறந்தது, இந்த மாதிரி பல விஷயங்களை கேள்வி கேட்டு வேணால் பண்ணலாமே தவிர, அப்படி இல்லைன்னா லக்னம் கணிக்காமல் ஜாதகம் வந்து எது எது ஒருத்தருடைய இதை வச்சு நட்சத்திரத்தையும் ராசியையும் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. புரியுதா? அதுதான் லக்னத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ். இந்த இந்த கொஷினுக்கு இதுதான் ஆன்சர். ஸோ இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். அதனால தான் வந்து இதை நம்ம இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்தடுத்து நாட்களில் வந்து வேறு வேறு இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ் எது எதெல்லாம் இருக்கோ நம்ம அதை பற்றி பேசலாம். சரியா? இப்போது கோச்சார பலன் நம்ம நிறைய பேர் கேட்குறீங்க, லக்னத்துக்கா ராசிக்கான்னு. ராசிக்கு தான் கோச்சார பலனே. லக்னம் எங்கே யூஸ் ஆகும்னா உங்களுடைய பிற இப்போ தசாபுக்தி சொன்ன பார்த்தீங்களா, எந்த தசை நடக்கிறது எந்த லக்னத்துக்கு, அந்த லக்னத்துக்கு அவர் யோகரா யோகரா இருந்தாலும் எங்கே உட்காந்துட்டு இருக்கார். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு துலா லக்னக்காரங்களுக்கு சனி தசை யோகாதிபதி. ஆனால் அதே சனி பகவான் ஒன்று அஞ்சு ஒன்பதுல உட்கார்ந்து தசை நடத்தினா ஒரு மாதிரி வேலை செய்யும். கேந்திரத்துல உட்கார்ந்து நடத்து, கேந்திரம்னா நாலு ஏழு பத்து, ஒன்று நாலு ஏழு பத்து, நாலு ஏழு பத்து தான் மெயினாக கேந்திரம். ஒன்றாம் பாவகம் கேந்திரத்துலையும் சேரும் கோணத்துலையும் சேரும். நாலு ஏழு பத்துல இருந்து தசை நடத்தினா இன்னும் வேற மாதிரி வேலை செய்யும். ஸோ ஜோதிடமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஜோதிடம்னா ரூல், ஓகேவா, இந்தந்த ரூல் ஃபாலோ பண்ணணும். இமீடியட்டா இந்த ரூல் ஃபாலோ பண்ணணும்னு நீங்க நினைச்சு ஒரு பலன் எடுத்தீங்கன்னா அந்த ரூலுக்கு பிரேக் ஒன்று ஆகும். முரணும் ரூல்ஸும் அதனுடைய ரூல் பிரேக், ஓகேவா, அது மாறி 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 வரும். ஓகேவா? அப் அது நமக்கு வந்து குழப்பமான குழப்பம். அந்த குழப்பத்தை நிறைய பார்த்தீங்கன்னா ஜாதகங்களை பார்த்து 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 படித்து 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 நம்ம வந்து அதை அதுக்கப்புறமா ஒரு நிலையில நமக்கு அந்த குழப்பம்லாம் தெரியும். ஜோத ஜாதகத்தை பார்த்த உடனே தெரியும், ஓ இவர் பிறக்கும் போதே இவர் வந்து இந்த இந்த கஷ்டங்களை பட்டிருக்காரு, பிறக்கும்போதே அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் டைம் நல்லா இல்லை, அம்மா அம்மா இருந்தாங்களா, இருந்தாங்கன்னா அவங்க எப்படி இருந்தாங்க, அப்பா இருந்தாரா, அப்பா கூட இவர் இருந்தாரா, எப்படி படித்தார், ஓகே, இந்தந்த பாவகங்கள் நல்லா நன்றாக இருக்கும்போது நம்ம வந்து நல்லா படித்தாங்க. அதுக்கு தான் லக்னம். இப்போ லக்னம் இல்லாமல் ரெண்டாம் பாவம் நாலாம் பாவம் எதை வச்சு சொல்லுவீங்க? நான் ராசி நட்சத்திரம் வச்சு சொல்ல முடியாது. ஒருத்தர் நல்லா படிக்கிறாருன்னா ரெண்டு நாலு பாவகங்கள் நல்லா இருக்கணும். வெரி அர்லி எஜுகேஷன் வந்து ரெண்டாம் பாவம், நாலாவது பாவம் அடுத்து வர ஹையர் எஜுகேஷன். ஓகேவா? அந்த மாதிரி இந்த பாவகங்கள்லாம் நன்றாக இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு நமக்கு லக்னம் வேணும். லக்னம் தான் ஒன்றாவது பாவம். லக்னத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம அத்தனை பன்னெண்டு பாவங்களை பாவகங்களை கே கால்குலேட் பண்ணுறோம், பன்னெண்டு வீடுகளை. இப்போ லக்னம் தெரியலன்னா எதை ரெண்டாவது பாவகம்னு சொல்லுவோம், எதை நாலாவது பாவம்னு சொல்ல முடியாது இல்லையா? அது க கணிக்கிறது கஷ்டம், பலன் பலன் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் லக்னம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரியா? இப்போ லக்னம் நீங்கள் எந்த லக்னம் அப்படின்னு சொல்லி ஒரு எந்த ஒரு சாஃப்ட்வேர் எடுத்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டால் ஒன்று அதில் ரெண்டு கோடு போட்டிருக்கோம், ஒரு ஒரு எந்த வீட்டில் ரெண்டு கோடு போட்டிருக்கோம், இல்லை ஏன்னு போட்டிருக்கோம், ஏஎஸ் அசண்டன்ட், அதான் லக்னம். சரியா? ஸோ யார் என்ன லக்னம்னு இப்போ ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ லக் லக்னத்துக்கும் ராசிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கணும். இப்போ நான் நிறைய இப்போ ராசி ஒரு ஒரு ராசியை பற்றி சொல்லும் பொழுதும் ஒரு ஒரு ராசிக்கோட ஆட்ரிபியூட் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆனால் லக்னமாக இருந்தால் அந்த ஆட்ரிபியூட் எப்படி வேலை செய்யும்ன்றது நம்ம அதையும் பார்ப்போம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு ஆட்ரிபியூட் இருக்குது. இந்த லக்னத்தில் பிறந்தா இது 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 எப்படி இருக்கும், அது ராசியாக இருந்தால் எப்படி டிஃபர் ஆகும். ஸோ இதெல்லாம் கூட வர வாரங்களில் நம்ம பார்ப்போம். அது ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை நீங்கள் லேர்னும் பண்ணலாம், அதே சமயத்தில் உங்களுடைய ஜாதகங்களை எடுத்து வெரிஃபை பண்ணலாம். ஓ, இப்படி இப்படி இருக்கா, இது கரெக்டாக, இந்த ரூல் எப்படி இருக்குது, இந்த ரூல் எப்படி பிரேக் ஆகுது, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் இது. சரியா? All the best, bye.